தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் வந்து அதில் வந்து மயிரிழையில் அவர் தப்பியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டாக அவர் வரும்போது அவர் தலை இப்படி திரும்பவுமே அவர் அந்த ஒரு குண்டை வந்து அவர் காதை ஒட்டி அவர் ப சென்று இருக்கிறது. அவர் அப்படியே கீழே குனிந்து விட்டார். அதனால் அவர் உயிர் தப்பியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு குண்டுகள் இதே போல் அவங்க வந்து சுட்டிருக்காங்க. அதில் வந்து ரெண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள், இரண்டு பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள்லாம் நாம் பார்க்குறோம். இவர் யார் அப்படின்னு சொல்லி அவரை உடனடியாக அவங்கள வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. யார் சுட்டாங்களோ அவங்களை உடனடியாக பாதுகாப்பு படையினர் சுட்டு கொன்றிருக்கிறார்கள். அவர் வந்து பென்சில்வேனியா மாகாணத்தில் உள்ள பட்லர் நகரை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் வந்து அதாவது என்னென்னா குடியரசு கட்சியை சார்ந்தவர், அவருடைய ஆதரவாளர், சார்ந்தவரான்னு தெரியல, அவங்களுடைய ஆதரவாளர் அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சில விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு இந்த செய்திகளில் வரும்பொழுது அப்படின்னா, இவர் பேசிக்கிட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த சமயத்தில் அதை தாண்டி அவர் ஒரு இவங்க வந்து ஒரு கட்டடத்தின் மேலே ஒரு நூறு மீட்டர் அறுநூறு மீட்டர் தள்ளி ஒரு உயரமான கட்டடத்திலிருந்து இவர்கள் வந்து இந்த மேலே போயிருக்காங்க. அப்போ பொதுமக்கள் வந்து அதை பார்த்து பாதுகாப்பு படையினரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் பாதுகாப்பு படையினர் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லையா, என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியவில்லை. அந்த இடத்துல ஒரு இது இருக்குது. அதே நேரத்தில் இதை பற்றிய செய்திகள் வந்து பேப்பர்களில் வந்து ஹெட்லைனில் வரும்பொழுது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ட்ரம்ப்பை வந்து கொல்ல முயற்சி நடந்திருக்கிறது, சதி நடந்தது அப்படி என்பதாகவே தலைப்பில்லை. அவர் மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் கீழே குனிந்தார், அவர் அடிபட்டது, அவர் அவருக்கு ஏதோ ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்தியவே போட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர டைரக்டாக அவர் தாக்கப்பட்டார் அப்படிங்கக்கூடிய அந்த விதமான ஒரு செய்தியை பார்க்க முடியவில்லை.
மீடியா எந்த அளவு இடதுசாரிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அது நம்ம நாடு மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையும் இதுதான் இருந்துக்கிட்டு இருக்கு. இதைத்தான் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிட்டு இருக்கேன், Chinese influence is there in every country. இன்றைக்கி யூரோப்பில் கூட நம்ம பார்த்தோம்னா இந்த ஃப்ரான்ஸ் எலெக்ஷன், யூகே எலெக்ஷனில் வந்து எப்படி ஜிஹாதிகளும் இடதுசாரிகளும் டாக்டிக்கலாக ஓட் பண்ணாங்க அப்படிங்கக்கூடியதை நம்ம பார்த்தோம்.
கண்ட்ரி எலெக்ஷன்
ஸோ இதன் தொடர்ச்சி தான் இது தவிர இதில் வந்து வேறு எந்த வித்தியாசமும் நான் பார்க்கல. இதில் ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த ஃபயரிங் நடந்த உடனே இங்கேருந்து க பண்ணி தகவல் கொடுத்தும் மூணு நிமிஷத்துக்கு முன்னாடியே தகவல் போயாச்சா, அதுக்கப்புறமா அவர் வந்து செக்யூர் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது அங்கே உள்ள காவல் இது வந்து எனக்கு எதை இது ஞாபகப்படுத்துது அப்படின்னா, இந்த பல இடங்களில் ஹிந்துக்கள் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் போலீஸ்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இதே தான் நீங்கள் அங்கேயே நடந்திருக்கும். இதன் பின்னணி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ட்ரம்ப்புக்கு எதிரான ஒரு சைக்கே தொடர்ந்து இந்த இடதுசாரிகளும் இந்த மாதிரியான குரூப்புகளும் அந்த நாட்டில் கிரியேட் பண்ணி இன்றைக்கி அதன் விளைவாகத்தான் இந்த இந்த விஷயம் நடந்திருக்கு. இது நீங்கள் அப்படியே இங்கே பாருங்கள், இதே விஷயத்தை மோடிக்கு எதிராக இன்றைக்கி ராகுல் காந்தி வேறு கட்சிகளும் செய்து வருகிறார்கள்.
பண்ணிட்டு வராங்க. ஆமாம்,
இப்போ பாருங்க, காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்கும்போது பஞ்சாபுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் போகிறாரு.
பிரைம் மினிஸ்டர் போனபோது நடந்த சம்பவம்.
அப்போது அந்த பண்ண அந்த அந்த மாப் பண்ணி அந்த ரோடை போகாமல் ஒரு கலவரத்தில் ஈடுபடக்கூடியவர்களை டிஃபெண்ட் பண்ணினாங்க அன்னைத்த பஞ்சாப் சீஃப் மினிஸ்டரும் அன்றைக்கி அந்த காங்கிரஸ் தலைவராக இருந்த நவ்ஜோத் சிங் சித்து.
கரெக்ட்.
அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இந்த கோவிட் டயத்தில் கோவிட் டயத்தில் வந்து என்ன சொன்ன, இந்த ஜோதி மணின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அம்மா என்ன சொல்லிச்சு அப்படின்னு சொன்னால், இந்த மைக்ரண்ட் லேபரர்ஸ் இவங்க மோடியை கண்டால் கொன்று விடுவார், செருப்பால் அடித்து இது பண்ணி போடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஒரு விஷயம் நடந்ததா நடக்கலையான்னு யாருக்கும் இதுவரை உறுதியாக தெரியலை. வாரணாசியில் பிரைம் மினிஸ்டர் போகிற கான்வாயில் எவனோ செருப்பு எறிஞ்ச உடனே அதுக்கு ராகுல் சொன்ன காரணம் என்னென்னா, மக்களுக்கு பயம் போய்விட்டது, அதனால் மக்கள் வந்து இன்றைக்கி வீதியில் வந்து செருப்பு எறிகிறான்னு ஒரு வன்முறையை நியாயப்படுத்தியது.
ஆமாம் ம்
இதே மாதிரியான வன்முறைகளை நியாயப்படுத்தி தான் இன்றைக்கி வந்து அங்கே இடதுசாரி, அதாவது இந்த டெமோக்ராட்டிக் பார்ட்டியின் பிரச்சாரம் அமைந்தது. அந்த மாதிரியான ஒரு சைக்கையை மக்கள்கிட்ட செட் பண்ணாங்க. அதன் எதிரொலி தான் இந்த ட்ரம்பின் மீது உள்ள தாக்குதல். இது ஏதோ சாதாரணமாக இல்லை. ஒரு சமுதாயத்தில் ஒரு பொலிட்டிக்கல் ஆப்போனண்ட்டுக்கு மேலே அவனை கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு நரேட்டிவை செட் பண்ணி மக்கள் உணர்வை தூண்டி கலவரத்தையும் கொலை கொள்ளை இதில் ஈடுபட வைப்பது, இது வந்து இன்னைக்கு அதுக்கு ஒரு பேர் கூட வச்சுருக்கானுங்க, ஓக்கிசம்னு.
ஆமாம்
அதன் பிரதிபலிப்பு தான் இன்றைக்கு இந்த ஷூட் அவுட். இன்னும் ஒரு வேடிக்கை என்னென்னா, இந்த சுட்டு கொண்டு விட்டாங்கல்ல, இந்த சுட்டு கொண்டு போன கொண்டவனை வந்து அவங்க நண்பர்களெல்லாம் விசாரிச்சாங்களாம்.
ஆமாம்
இந்த நண்பர்கள்லாம் விசாரிக்கும்போது யார்கிட்டையுமே அவர் நெருக்கமாக பழகவில்லைன்னு வந்துருச்சான். இது நான் இன்றைக்கி பேப்பரில் பார்த்தேன்.
ம்
இவ என்ன இவங்க விசாரணை எப்படி இருக்குது, நம்ம ஊர் விசாரணை மாதிரி தான் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ இது நம்ம ஊரில் அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் வந்து mentally he's not that sound அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஓ
நம்ம ஊரில் கொலை பண்ணோன்னு நம்ம பாருங்க, இந்த கோவிலை இடித்த உடனே அவனுக்கு மனநிலை சரியில்லைன்னு சொல்லுவாங்கல்ல.
மனநிலை சரியில்லாதவர். ஆமாம்மா.
ஸோ இதே மாதிரி தான் இந்த இதுலேயும் அங்கேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷனில் பொறுத்தளவில் உலகங்களில் இன்வெஸ்டிகேஷனுங்கக்கூடியது whether it goes by the investigation manual or it goes by the leader of the country or it goes with the political affiliation of the investigation ஆஃபீஸருங்கிறது எல்லா நாட்டிலையும் ஒரே மாதிரி தான் இருக்குங்கக்கூடியதுக்கு இந்த இன்வெஸ்டிகேஷனோட ஆரம்பத்தில் உள்ளதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
country
இப்போது இதே மாதிரியான சூழல் தொடர்றதுனால இன்றைக்கி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, பல நாடுகளில் அந்த நாட்டின் ஸ்திரத்தன்மை என்பது அழிக்கப்படுகிறது.
கேள்விக்குறி.
ஸோ அந்த ஸ்திரத்தன்மை அழியும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்பிக்கையின்மை ஏற்படும். ஒவ்வொரு எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு மேலே நம்பிக்கையின்மை ஏற்படும். மக்கள் தருதலையாக போவார்கள், வயலன்ஸ் வரும். வயலன்ஸ் வரக்கூடியதை வைத்து வேறு நாடுகளோ இல்லைன்னா வேறு ஆட்களோ அதை பயன்படுத்தி கொள்வார்கள்.
இந்த டூல் கிட்டு உலகம் முழுவதும் இன்று பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கி வந்து பலர் வந்து ட்ரம்ப்புக்கு ஆதரவாக பல நாட்டில் இருந்து சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஆமாம்,
ட்ரம்ப்பு கூட சொன்னார், we will fight it அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு.
correct
ஆனால் அமெரிக்கன் எலெக்ஷன் வரக்கூடிய காலத்தில் இந்த மாதிரியானது இது ட்ரம்ப்புக்கு சாதகமாக இது அமையும் அப்படிங்கிற மாதிரி சிலவர் அந்த நாட்டில் இருக்கிறவங்க கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்கிறாங்க. ம்,
அது வருவது என்பது என்னை பொறுத்தளவில் அது ஒரு சரியான விஷயந்தான். இப்போ என்னோடய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த டெமோக்ரஸியை வந்து பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் தான் ஒவ்வொரு நாட்டுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்போம்னு சொல்கிற நாடு அமெரிக்கா தானே.
ஆமாம், அமெரிக்கா தான்.
ஏன்டா இப்போ உங்கள் நாட்டிலேயே தேர்தல் பிரச்சாரம் உங்கள் முன்னாள் பிரசிடெண்ட்டுக்கு செய்கிறதுக்கே போக்கு இல்லையே. அப்போ நீ அடுத்த நாட்டுக்கு நீ டெமோக்ரஸியை பற்றி நீ என்ன லெக்சர் கொடுக்க போகிற?
கரெக்டு தான்.
எங்கள் நாட்டில் எங்கள் சிட்டிங் பிரைம் மினிஸ்டரையே கொல்லணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறவனை கூட எங்கள் நாட்டில் நாங்கள் கொல்லலையா? எங்கள் நாட்டின் சட்டம் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை நடவடிக்கை எடுக்குங்கக்கூடிய நம்பிக்கையோடு எங்கள் நாடு இருக்குது. அப்போ நாட்டின் சட்டத்திட்டங்களை நக்கு மீது நம்பிக்கை இருக்கிற நாடு இந்தியாவா அமெரிக்காவா?
இந்தியா.
நீ இனிமேல் வந்து எங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்காத, உன் நாட்டோட யோக்கியதை என்னங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. போன தடவை இவர் ட்ரம்ப்புலேருந்து அடுத்தவர் மாறும்போது அங்கே பிரச்சனை, நம்ம ஊரில் அந்த மாதிரி எங்கேயும் பிரச்சனை வரல.
ஆமாம், இல்லை,
அப்போ நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த டெமோக்ரஸி, இந்த மதச்சார்பின்மை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட்டு கொடுக்கக்கூடிய யோக்கியதை அமெரிக்காவுக்கு இல்லை.
நிச்சயமாக.
இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுங்கக்கூடியது நான் வந்து இது ஒரு டெமோக்ரஸிக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்கு தாக்குதலாக பார்க்குறேன். எனக்கு மாற்று கருத்து இருக்கும். அந்த மாற்று கருத்து ஒரு தேசத்தை நாசமாக்குறதாக இருந்தாச்சுன்னா நீங்கள் அதுக்குள்ள செக்ஷனில் வந்து நீங்கள் புக் பண்ணணும், அதுக்காக வேண்டிய உள்ள நடவடிக்கை எடுக்கணும். அதுலேயும் கட்டுப்படாவிட்டால் நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுனா பண்ணுங்கள், சட்டத்தின் வழியில் செய்யுங்க அதை. ஆனால் எனக்கு எதிரான கருத்து இருக்குங்கிறதுனால நான் ஒருத்தனை போட்டு தள்ளுறேன் அப்படிங்கக்கூடியது எப்படி வந்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்துக்கு அழகாக இருக்கும்?
கண்டிப்பாக.
இதில் கேட்டாச்சுன்னா எங்கள்கிட்ட தான் ரைட் டு ஃப்ரீ ஸ்பீச் இருக்குது. இந்த பயலுக்கு இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இவனுக்கெல்லாம் இந்த கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட், என்னது கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டுன்னு ஒரு ஸ்டாண்டர்டுன்னு வைப்பான்.
கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்.
We stand for freedom of expression, மண்ணாங்கட்டி இதுன்னு. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் சொன்னான்னா நம்மளை வந்து ஷேடோ பண்ணிவிடுவான்.
ஆமாம்,
ஆனால் ஊரில் வெடிகுண்டு தயாரிக்கிறவன்லாம் சொல்லுவான், நான் யூடியூப்பை பார்த்து தான் படித்தேன்,
கரெக்டு.
நான் கொலை பண்ணுறது எப்படிங்கிற டெக்னிக்கை யூடியூப்பை பார்த்து தான் படித்தேன்.
ஆமாம்,
ஏன்டா அப்பா அது அந்த கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டுக்கு வராதா?
கண்டிப்பாக.
இடையில நம்ம செங்கோட்டை ஸ்ரீராம் வந்து நம்ம வீரத்துறவியாருக்குள்ளே பூஜை பண்ணக்கூடிய ஒரு ஃபோட்டோவை போட்டார். அந்த ஃபோட்டோவை பேன் பண்ணிட்டான். ஏன்னா அப்சீன் கண்டென்ட்டான். அப்போ இவனுக்குள்ள ஏஏஏ இவனுக்கு எந்த லட்சணத்துக்கு செட் பண்ணி வச்சுருப்பான் பாருங்கள்.
ஆமாம்,
அப்போது இந்த மாதிரியாக டெமோக்ரஸிங்கக்கூடிய பேரில் வேறு வாய்ஸஸை ஸ்டிப்பிள் பண்ண ஸ்டிஃபிள் பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் இருக்க, அதாவது என்ன சொல்லலாம்னா, இந்த உள்ளொன்று வைத்து புறமொன்று சொல்வார்கள்பாங்கள்ல, அந்த கூட்டமாக இவங்க இருக்கிறதுனால இன்றைக்கி உலகம் முழுக்க இவங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்துக்கு இன்றைக்கி அவங்களே அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி உன் நாட்டிலே இந்த பயங்கரவாதம் வந்திருக்கு. நீ வேறு நாடுகளை ஒழிப்பதற்கு நீ எதெல்லாம் நீ வந்து திருட்டு பேராமீட்டரை செட் பண்ணியோ இன்றைக்கி அதனால் ஓம் நாடு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதையும் நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் இது வந்து ஒரு டெமோக்ரஸிக்கு எதிரான தாக்குதல்னு அதனால தான் நான் சொல்கிறேன். ஏன்னா டெமோக்ரஸியை வச்சு நீங்கள் ஏமாற்றக்கூடாது, அதுக்கு டெமோக்ரஸிக்கு நீங்கள் நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது என்ன, ட்ரம்ப் வந்து ஹீஸ் அ ரைட்டிஸ்ட், அவருக்கு மேலே சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்டிஸ்ட்டு தான் எல்லா இடத்துலையும் வந்து வன்முறையில் ஈடுபடுறான். ரைட்டிஸ்ட் எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு இவனுங்களை மாதிரி வந்து வன்முறையில் ஈடுபடுறான். அந்த அமெரிக்காவில் அந்த நடந்த ஒரு விஷயம் மட்டும்தான், அந்த பிரசிடென்ஷியல் டிக்ளரேஷன் அந்த நேரத்தில் வந்த ஒரு பிரச்சனை தான்.
ப்ளஸ் ஆமாம், டிக்ளரேஷன் அந்த நேரத்தில் வந்து பிரச்சனை வந்து.
ஆனால் நீங்கள் உலகம் முழுக்க பாருங்கள், ஃப்ரான்ஸில் என்ன நடந்தது, ஊர் ஊராக கொளுத்து நான் தீய வச்சு, யூகேல அழறான், லண்டனில் எங்கள் பொண்ணுகளை பாதுகாக்க வழி இல்லையேன்னு.
ஆமாம்,
அப்போ இந்த மாதிரியான ஹூலிகனிசத்துக்கு யார் ஆதரவு தெரிவிக்கிறான்னா, எவன்லாம் லிபரல்னு சொல்கிறானோ வந்தாங்க. ஏன் லிபரல்னா உனக்கு வாங்கிறது சொல்கிறதுக்கு உனக்கு வந்து லிபர்ட்டி இருக்குன்னா அதே கருத்து எடுத்தவனுக்கும் சொல்கிறதுக்கு தானே லிபர்ட்டின்னு பேர்.
கண்டிப்பாக.
அவனை பற்றி என்ன வேணாலும் நீ பேசுவ, அதுக்கு உனக்கு லிபர்ட்டி வேணும். நீ பண்ணுற அயோக்கியத்தனத்தை அவன் சொல்லிப்புட்டான் அப்படின்னு சொன்னானே நீ அவனை கொல்லணும். இது என்னடா இது லிபர்ட்டி? இதில் கேட்டால் நம்ம ஊரில் கூட கொஞ்சம் இந்த பத்திரிகைக்காரங்க இருக்காங்க, இந்த இந்த டெல்லி பத்திரிகைக்காரங்க. இப்போ அவன் இருந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் நேரம் அதை படிச்சிருக்கான். We are liberal, அது ஒரு பெரிய பெருமையாக சொல்கிறது. இவனுக்கு அவ்வளோ பேர் இருந்தும் இந்த மொ மொத்தத்துக்கும் ஹூலிகனிசத்தை இந்த உலகத்திலே வளர்க்குறது இவனுக்கு தான். இந்த லிபரல்னு எவன் சொல்கிறானோ அவனால தான் டெமோக்ரஸிக்கு ஆபத்து. அதனால் இன்றைக்கி ட்ரம்ப் மேலே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதுங்கக்கூடியது இந்த கூட்டங்களால் நடத்தப்பட்ட தாக்குதல். So it is an attack on democracy. So டெமோக்ரஸிக்கு மேலே நடத்தப்பட்ட அட்டாக்னா அது ஆட்டோமேட்டிக்காக it is an attack on India. ஏன்னா because India is the largest democratic republic in the world.
India.
அதனால் நம்ம இது வந்து நம்ம நாட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக நான் பார்க்குறேன். ஏன்னா இது அமெரிக்காவில் நடந்து இதே விஷயம் தான் நம்ம ஊரில் முயற்சி நடந்தது, பஞ்சாபில் பிரைம் மினிஸ்டர் மேலே. இதை நம்ம ஊரில் இங்கே நடக்கும்போது இந்த பலூனு கிலூனெல்லாம் விட்டு எடுத்து அங்கே ஒரு பிரச்சனை பிரைம் மினிஸ்டர் இங்கே மெட்ராஸில் வரும்போது, அதே மாதிரி இந்த ஜோதிமணி பேசினது, செருப்பறியும் போது அதை நியாயப்படுத்தி வந்து ராகுல் காந்தி பேசினது, நீங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் கோத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே ஃபெயிலியர் ஆச்சு, அங்கே அது சக்ஸஸ் ஆகிருக்கு.
ஆமாம் ஆமாம். ம்.
இதுதான் வித்தியாசம்.
ஸோ இது வந்து நாம் வந்து இது அமெரிக்காவில் நடந்த இந்த தாக்குதலுங்கக்கூடியதை உலக நாடுகளில் நடந்த எல்லா சம்பவங்களோடு இணைத்து பார்த்தால்தான் நமக்கு தெரியும் இந்த லிபரல், இந்த மதச்சார்பின்மை, இந்த அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஃபோர்ஸஸ் இது உலகம் முழுவதும் இன்று ஒரு பெரிய ஒரு சதியை செய்து பல நாடுகளையும் பல சமூகங்களையும் அழிப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். நம்ம நாட்டிலையும் அது யார் யாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஸ்ரீ டிவியை பார்க்குறவங்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. அதனால் இந்த தாக்குதல் என்பது அப்படிப்பட்ட ஒரு தாக்குதலாக கருதப்பட வேண்டும் என்பது என்னோட கருத்து.